வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற இறைவனிடம் வேண்டுகிறோம். நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க சேலைகள் செட்டிநாடு காட்டன் சேலைகள். நீங்கள் ஆல்ரெடி நிறைய போட்டிருக்கோம். இதுலேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் இருக்குது. ஸோ இதில் இருக்கிற கலர்ஸ் உங்களுக்கு பிடிக்கும். இதுலேயும் டிஃப்ரெண்ட், அதாவது ஒவ்வொரு சேரீ கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட், ஆனால் ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. சரி, விருப்பம் இருக்கிறவங்க சொன்னீங்கன்னா வாங்கி கொடுப்போம். நல்லாயிருக்கு எல்லாருமே. கலர் சார்ட் அழகாக இருக்குது. அந்த ப்ரௌன் கலர் ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தீங்கல்ல, அதுலேயே ஒரே ஒரு கலர் மட்டும்தான் இருக்குது. அந்த டிசைன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. சரி, உங்களுக்கு பிடிச்சவங்க வாங்குவீங்க அப்படின்றக்காக சரி கொடுத்துருக்கேன். பாருங்கள், எல்லாமே எல்லா சாரியுமே வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. இதில் வித் ப்ளவுஸ் கிடையாது. 5.5 மீட்டர்ஸ். ப்ளவுஸ் வேணும்னா உங்களுக்கு தனியாக கலம்காரி, ஜாக்வேட் அந்த மாதிரி வந்துடும். நாங்கள் போடுற கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க, பெர்சனலைஸில் போட்டுருங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு டெய்லி அப்டேட் ஆயிரும். இந்த பார்த்துட்டு இருக்க சேலைகள்லாம் நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணலாம். எல்லா ஏஜ் குரூப்பில் இருக்கிறவங்க பண்ணலாம். ஆஃபீஸ் வியருக்கு உங்களுக்கு ரொம்பவே பெர்ஃபெக்டாக இருக்கும். நிறைய காட்டன் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு டெய்லி வேணும் அப்படின்னு வெறும் காட்டன் மட்டுமே லைக் பண்ணுவாங்க சில பேர்லாம். இதுக்கு உங்களுக்கு ரொம்ப மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சமாக நீங்கள் கஞ்சி போட்டுட்டு இல்லை ரிவைவ் இந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா, அயன் பண்ணிட்டீங்கன்னா ரொம்பவே பெர்ஃபெக்டாக இருக்கும். கலர்ஸுமே இதில் ரொம்ப அழகாக இருக்குது. எல்லா கலர்ஸுமே பாடி கலரோட மேட்ச் ஆகி பார்டர் கலர் நல்லாவே வந்திருக்கு. டிசைன்ஸ் எப்போவுமே நம்ம சொல்கிற ட்ரெடிஷ்னல் டிசைன்ஸ் தான் வந்திருக்கு. த்ரெட் பார்டர் தான் கொடுத்துருக்காங்க ஃபுல்லாக, ஃபுல் சாரீஸ் த்ரெட் பார்டர். ஏதோ ஒன்று ரெண்டில் மட்டும் கொஞ்சம் சரி பார்டர் மாதிரி கொஞ்சம் ஷைனிங்காக இருக்குது. அதில் பார்க்குறீங்களா, இதில் மட்டும் கொஞ்சம் லைட்டாக இருந்தால் கொஞ்சம் ஷைனிங்கோடு வந்திருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வெளியில் கிடைக்காது. ஏன்னா அது ஒரு இந்த இதில் பார்த்தீங்கன்னா சரி பார்டர் வந்திருக்கு பாருங்களேன், அந்த அன்னம் மாதிரி ரொம்ப நல்லா வந்திருக்கு. கலர்ஸுமே ரொம்ப அது நல்லா பிக்ளியராக ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ஷேடு வந்து நமக்கு தேடி போனால் அந்த மாதிரி கண்டுபிடிக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் இது வந்துட்டு நமக்கு அதனால தான் உங்களுக்கு ஃபோட்டோஸில் நிறைய கலெக்ஷன் கொடுக்குறோம். நம்ம ஸ்டாக் இருந்தால் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் கலர்ஸ் எடுக்க முடியாது. கண்டிப்பாக ஃப்யூச்சரில் உங்களுக்காக நான் கேஷ் ஆன் டெலிவரி கண்டிப்பாக நாங்கள் ரெடி பண்ணுறோம். இப்போ நம்மகிட்ட அவைலபிள் இல்லை, Only online payment மட்டும்தான். அதனால் ஒத்துழைப்பு கொடுங்க எங்களுக்கு. வெளியில் அதிகமான விலைகளில் கொடுக்குறாங்கன்ற ஒரே ரீசன்னால தான் நம்ம இவ்வளோ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுக்கணும், அதுவும் நல்ல நல்ல சாரீகள் உங்களுக்கு கொடுக்கணும், ஹை குவாலிட்டியில் கொடுக்கணுன்றனால தான் சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
நியாயமான விலையில் நிறைந்த தரத்தில் எங்களிடம் கிடைக்கும். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு சொல்லுவோம். நீங்கள் அப்புறமா நாங்கள் பேமெண்ட் பண்ணுங்கள் ஓகே அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் நீங்கள் பேமெண்ட் பண்ணணும். தெரியாதவங்கக்கிட்ட அவசரப்பட்டு கலெக்ஷன் போயிடும்னு சொல்லிவிட்டு தயவு செய்து யாருமே பேமெண்ட் பண்ணாதீங்க. நாங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் மட்டும் நீங்கள் பண்ணினா போதும். இப்போ நீங்கள் இந்த பார்த்துட்டு இருக்க சேலைகள், இந்த வீடியோவில் இருக்கிற சேலைகள் 2 சேலைகள் வாங்கினீங்கன்னா ஒரே ஷிப்பிங்கில் 50 ரூபாயில் வாங்கிக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரே ஷிப்பிங் தான். இதே மாதிரி நம்மகிட்ட st courier தான் அவைலபிளாக இருக்குது. ஏன்னா நான் இதை உங்கள்கிட்ட ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் வீடியோ பார்த்துட்டு நீங்கள் மெசேஜ் பண்ணி நான் அதை உங்களுக்கு சொல்கிறதுக்கு நான் முன்னாடியே உங்கள்கிட்ட நான் சொல்லிடுறேன். விருப்பம் இருக்கிறவங்க வாங்கிக்கலாம். நாங்கள் போடுற கொரியர் மறுநாளே நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ அந்த ஊருக்கு வந்துடும். கொரியர் ஆஃபீஸில் உங்களுக்கு வீட்டுக்கு கொண்டாந்து டெலிவரி பண்ணுறாங்க இல்லையா, அவங்க லேட் பண்ண சான்ஸ் இருக்குது. அதுக்கு நாங்கள் பொறுப்பு எடுத்துக்க முடியாது. அதனால் st கொரியர்ன்றதுனால தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். 1 or 2 days ஆகும். நாங்கள் நைட்டே அனுப்பிச்சிடுவோம். நீங்கள் என்றைக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்களோ அன்றைக்கி நைட்டோ இல்லை மறுநாளோ டிஸ்பேச் ஆயிரும். மறுநாளே உங்கள் ஊருக்கு வந்துடும். நீங்கள் கூட அதை போய் கலெக்ட் பண்ணிக்கலாம். நாங்கள் கண்டிப்பாக ஃபோட்டோ, ட்ராக் ஐடி எல்லாம் சென்ட் பண்ணுவோம். பயப்படாதீங்க. உங்கள் பணத்துக்கு நாங்கள் பொறுப்பு. ஒரு ரூபாய் கூட எவ்வளோ முக்கியம்னு எங்களுக்கு தெரியும். உங்களை ஏமாற்றணும்னு எங்களுக்கு எந்த நோக்கமும் இல்லை. அதனால் விருப்பம் இருக்கிறவங்க பண்ணுங்கள். நீங்கள் வீடியோ பாருங்கள், எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாருமே வாங்கணும்னு நாங்கள் இதை சொல்லலை. நீங்கள் எல்லோரும் இந்த கலெக்ஷனை பார்க்கணுன்ற மட்டும்தான் எங்களோட விருப்பம். நன்றி.